உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, நமக்கு கொடுக்கிற வசனம் என்னன்னா, சங்கீதம் 123:2. இதோ வேலைக்காரனின் கண்கள் தங்கள் எஜமான்களின் கையை நோக்கி இருக்குமா போலவும், வேலைக்காரியின் கண்கள் தன் எஜமாட்டியின் கையை நோக்கி இருக்குமா போலவும், எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு இரக்கம் செய்யும் வரைக்கும் எங்கள் கண்கள் அவரை நோக்கி இருக்கிறது. ஒரு வேலை செய்யறாங்க, ஒரு வேலைக்காரி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க யாரை பார்ப்பாங்க? அவங்க ஓனர் அம்மாவை பார்ப்பாங்க. அவங்க ஏதாவது கையில அவங்களுக்குன்னு ஏதாவது கொடுக்கறதுக்காக எடுத்து வச்சிருக்காங்களா பார்ப்பாங்களே. நம்மளும் அப்படிதான், நம்ம தேவனை பார்க்கணும். அவர் நமக்கு ஏதாவது இரக்கம் செய்வாரா? அவர் கையில ஏதாவது வச்சிருக்காரா? இரக்கம் செய்யும் வரைக்கும் அவருடைய கைகளை தான் பார்க்கணும், கண்களை தான் பார்க்க, அவருடைய கண்களையே நோக்கி பார்த்துட்டு இருக்கணும், அவரையே நோக்கி பார்த்துட்டு இருக்கணும். அவர் இரக்கம் செய்யும் வரைக்கும் நம்ம ஜபத்தை விட்டுடக்கூடாது, நம்ம துதியை விட்டுடக்கூடாது. அவர் இரக்கம் செய்யும் வரைக்கும் நம்ம விசுவாசத்தை விட்டுடக்கூடாது. சரிங்களாங்க? அவர் இரக்கம் செய்யும் வரைக்கும் நம்ம உபவாசத்தை விட்டுடக்கூடாது, நம்ம ஃபாஸ்டிங் ப்ரேயரை விட்டுடக்கூடாது. கண்கள் அவரையே நோக்கி பார்த்துட்டு இருக்கணும். ஏன்னா இந்த பூமியில நமக்கு தான் இரக்கம் செய்ய யாருமே இல்லையேங்க. உங்களுக்கு யாராவது இருக்காங்க இந்த பூமியில இரக்கம் செய்யறதுக்கு? இல்ல இல்ல. அப்ப நம்ம யாரை பார்க்கணும்? இயேசுவை தான் பார்க்கணும். அவரை எங்க பார்க்கறது? ஜபத்துல தான் பார்க்க முடியும். எப்படி ஜபிக்கிறது? ஒரு ஃப்ரெண்டு கிட்ட பேசுற மாதிரி பேசுங்க, சாதாரணமா பேசுங்க இயேசுகிட்ட. சரிங்களாங்க? அவர் கேட்பாரு, நீங்க பேசுங்க, அவர் கேட்பாரு. சரிங்களா? ஆனா உங்க பாவம் ஏதாவது, ஆண்டவரே நான் இந்த பாவம் செய்துட்டேன், நான் மன்னிச்சுக்கோங்க சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணுங்க. சாதாரணமா பேசுங்க. அப்படி பேசும்போது அவரையே நீங்க நோக்கி பாக்குறீங்க. ஆனா இரக்கம் செய்யற வரைக்கும் விட்டுறாதீங்க ஜெபத்தை. ஜெபத்துல உறுதியா இருங்க, ஸ்ட்ராங்கா இருங்க. நம்ம பூமியில வாழ்ந்தா கூட நம்ம பரலோகத்தின் தேவனை தான் பார்க்கணும். அவர் ஒருத்தர் மட்டும்தான் நமக்கு இரக்கம் செய்வார். அவர் ரொம்ப நல்லவருங்க. நீங்க பரலோகத்துல ஒரு ஏஞ்சலாவது பூமிக்கு வந்து எனக்கு வேலை இல்லைன்னு எனக்கா சொல்லியிருக்காங்களா? நான் கஷ்டப்படுறேன், எனக்கு சாப்பாடு இல்லை, எனக்கு கொஞ்சம் சாப்பாடு போடுங்கன்னு என்னைக்காவது ஒரு தேவதூதன் தட்டை எடுத்துட்டு வந்து சாப்பாடு கேட்டிருக்கானா? அவ்வளோ நல்லா வச்சுக்கிறாருங்க தேவதூதர்களை. அதனால பூமியில இருக்கிற நம்ம என்ன பண்ணணும்? பரலோகத்தில் இருக்கும் தேவனை அவர் இரக்கம் செய்யும் வரைக்கும் அப்படியே நோக்கிட்டே இருக்கணும், பார்த்துக்கிட்டே இருக்கணும். அவர் கையில என்ன இருக்கு, அவர் நமக்கு என்ன கொடுப்பாரு? உங்க பாஸை பார்த்துட்டு இருக்கீங்களா? உங்க உட்கார்ந்து உழைச்சிட்டு இருக்கீங்களா? உங்க பாஸுக்காக உங்க குடும்பத்துக்காக உழைச்சிட்டு இருக்கீங்களா? டே அண்ட் நைட்டு உங்களுடைய பிள்ளைங்களுக்காக டே அண்ட் நைட்டு உழைச்சிட்டு இருக்கீங்களா? திடீர்னு ஒரு காலம் வரும், அவ்வளவுதான், நீங்க யாருன்னு தெரியாதுன்றுவாங்க.
இந்த உலகம் கொடுக்கிற கூலி அவ்வளவுதான். ஆனா நம்ம தேவன் அப்படி கிடையாது. இரக்கம் செய்வார், செய்வார், உங்களுக்காக இரக்கம் செய்வார். அதனாலதான் உங்க ஜெபத்தை விட்டுடாதீங்க. அவர் இரக்கம் செய்யும் வரைக்கும் உங்க ஜெபத்தை விட்டுடாதீங்க, உங்க நம்பிக்கையை விட்டுடாதீங்க. உறுதியா தரித்து இருங்க, துதிச்சுக்கிட்டே இருங்க, பாடிக்கிட்டே இருங்க. அவர் இரக்கம் செய்வார், உங்களுக்காக அவர் இரக்கம் செய்வார். சரிங்களாங்க? கவலைப்படாதீங்க. நம்ம எஸ்தர் கூட சொல்றாங்க பாருங்களா, அவங்க சித்தப்பாவை பார்த்துட்டு, சித்தப்பா ஃபாஸ்டிங் ப்ரேயரை நிறுத்திட போறீங்க, அதை ஆரம்பிங்க. ஃபர்ஸ்ட் உபவாச ஜெபத்தை ஆரம்பிங்க. அரண்மனைக்கு போகணும், நான் ராஜாவை பார்க்கணும், நான் அந்த பிரச்சனையெல்லாம் நான் தீர்க்கணும். ஃபாஸ்டிங் ப்ரேயரை நிறுத்திடாதீங்க. அவர் இரக்கம் செய்யும் வரைக்கும், தேவன் இரக்கம் செய்யும் வரைக்கும் அந்த உபவாச ஜெபத்தை நிறுத்திடாதீங்க சித்தப்பா அப்படின்னு ஒரு ராணி, ஒரு பெரிய நாட்டு ராணி சொல்றா. பார்த்துக்கோங்க. நம்ம அப்படிதான், நம்ம யார்கிட்ட போய் நிக்கணும்? தேவாதி தேவன் கிட்ட. அவர் இரக்கம் செய்வாரா? அவரை தான் நோக்கி பார்க்கணும். நம்ம கண்கள் அவருடைய கையை தான் பார்க்கணும். இரக்கம் செய்வாருங்க, செய்வார். அது இன்னைக்கு நீங்க பார்ப்பீங்க, அவர் இரக்கம் செய்வதை நீங்க பார்ப்பீங்க. உங்க ஃப்ரெண்டு உங்களுக்கு இரக்கம் செய்யாமல் இருந்திருக்கலாம், உங்க குடும்பம் உங்களுக்கு இரக்கம் செய்யாமல் இருந்திருக்கலாம். ஆனால் நீங்க வணங்குற இயேசு ஒரு நாளும் உங்களுக்கு இரக்கம் செய்யாமல் இருக்க மாட்டாரு. அதனால எதுலயோ அவர் இரக்கம் செய்யணும்னு காத்துட்டு இருக்கீங்களே, எதுல உங்களுக்கு இரக்கம் செய்யணும்? அதுக்கு நிறைய நீங்க வச்சிருக்கீங்க உங்க ஜெபத்துல, நீங்க அதுக்காக ஜெபித்துட்டு இருக்கீங்க. இரக்கம் செய்யும் வரைக்கும் உங்க ஜெபத்தை நிறுத்திடாதீங்க. உங்களுடைய விரதத்தை, உங்க ஃபாஸ்டிங் ப்ரேயரை நிறுத்திடாதீங்க. உறுதியா இருங்க. தேவன் உங்களுக்கு இரக்கம் செய்வார். ஓகேங்களாங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்க. சாமி இரக்கம் செய்யுங்க பா. உங்க பிள்ளைங்களை ஆண்டவரே நிறைய இரக்கத்திற்காக நீங்க இரக்கம் செய்யணும், நீங்கள் இரக்கம் செய்யாமலே இருக்கிறீங்களே அப்படின்னு உங்க பிள்ளைங்க கதறிட்டு நின்றுட்டு இருக்காங்க. பா, சீக்கிரமா இரக்கம் செய்து கொடுங்கப்பா. உங்க பிள்ளைங்களை கதற விடாதீங்க. எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞானஸ்நானம் எடுக்கணும். ரட்சிப்பீராக பா. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக.
ஜீவ புஸ்தகத்துல எங்க பேரை எழுதி வைங்கப்பா, கிறுக்கி போட்டுடாதீங்கப்பா. அந்த புக்கில் பேர் இல்லைன்னா எங்களை நரகத்துல பிடிச்சி தள்ளிடுவீங்களப்பா. ப்ளீஸ்ப்பா, நாங்கள் பரலோகம் போகிறதுக்கு தான் ஆசைப்படுறோம் பா. உங்கள் திரு ரத்தத்தை கொண்டு எங்கள் பாவத்தெல்லாம் கழுவி நல்லா அடித்து உதச்சி திருத்தி எங்களை பரலோகத்துக்கு அனுப்பிடுங்கப்பா, ப்ளீஸ்ப்பா. எந்த ஒரு நொடி நீங்கள் வருவீங்கன்னு காத்துட்ருக்கோம். அந்த ஒரு நொடி புதிய உடம்பு, உங்களுக்கு ஒப்பான ஒரு உடம்பு கொடுப்பீங்க. அதை நாங்கள் போட்டுக்கிட்டு பெற்றுக்கொண்டு உங்களை பார்க்க மதிய வானத்தில் நாங்கள் பறந்து சந்திக்க வருவோம். அந்த தருணம் எங்கள் வாழ்க்கையை விட்டு நாங்கள் இழந்துடக்கூடாதுப்பா. பசுத்தமாக வச்சுக்கோங்க. மூன்றாவது தடவை கூட நீங்கள் இந்த பூமிக்கு வருவீங்க, 1000 வருடம் அரசாட்சி செய்வீங்க. அந்த ஆட்சி நாங்கள் பார்க்க விரும்புகிறோம்ப்பா. இப்போ அந்த காலகட்டத்துக்கும் எங்களை கூப்பிட்டுக்கோங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குற ஏசு முழிச்சவன் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.